அடுத்ததாக சகோதரர் ரியாஸ் அவர்கள் பதுல்லையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார் என்று சொன்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய இந்த ஔராத், இந்த வாசகத்தின் சரியான பொருள் என்ன என்று கேட்கிறார். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு வாசகம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு சிறப்பாக சொல்லி இருக்கிறாங்க. நாங்கள் இது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்பதாக இதனுடைய கருத்து என்னன்றதை தான் கேட்கிறாரு. இப்ப ஹவுல் என்று சொன்னா இந்த அரபு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னா ஒரு திரும்பக்கூடிய நிலை, ஒன்றிலிருந்து ஒரு நிலை மாறும் நிலை தான் ஹவுல் என்ற வார்த்தை. தஹவுல் என்ற வார்த்தையிலிருந்து நாங்கள் இதை புரிஞ்சு கொள்றோம். அப்ப லா ஹவுலண்டா எந்த திரும்புதலும் இல்லை, ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மீளக்கூடிய நிலை இல்லை, நிலை மாறுதல் என்பதே கிடையாது. உதாரணமாக ஒருத்தர் பாவத்திலிருந்து நன்மைக்கு மாறுவது, அசுத்தத்திலிருந்து சுத்தத்துக்கு மாறுவது, அல்லது சிறுக்கிலிருந்து தௌஹீதுக்கு மாறுறது, அநியாயம் செய்பவர் ஒரு நியாயமான நிலைக்கு மாறுதல், இந்த எல்லா நிலை மாறுதலையும் ஹவுல் என்ற வார்த்தையில வரும். இப்ப லா ஹவுலண்டா எந்த திரும்புதலும் இல்லை, பாவத்திலிருந்து மீளுதல் கிடையாது. வலா கூவத்தை, கூவத் என்று சொன்னா நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். கூவத் என்பது தம் சமூகத்திலேயே பரவலாக கூவத் என்று சொன்னாலே ஒரு சக்தி, ஆற்றலுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இப்ப லா ஹவுல வலா கூவத் என்றா பாவத்திலிருந்து திரும்புதல் கிடையாது, வலா கூவத்தை நன்மை செய்வதற்கு சக்தி கிடையாது, இல்லா பில்லா அல்லாவிடமிருந்து பெறக்கூடிய உதவியின் மூலமாகவே தவிர, நான் பாவத்திலிருந்து திருந்துறதா இருந்தாலும், நன்மையான காரியம் பக்கம் செல்வதாக இருந்தாலும், ஒரு நன்மையான காரியத்தை செய்வதற்கு ஆற்றல் பெறுவதாக இருந்தாலும் அல்லாவிடமிருந்து எனக்கு உதவி கிடைத்தாலே தவிர செய்ய முடியாது என்பதுதான் இந்த வார்த்தையின் நேரடியான பொருள். இது மிக முக்கியமான ஒரு ஔராது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு விளங்கப்படுத்துறாங்க. ஹைபர் போர்க்களத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் பொழுதோ அல்லது ஹைபர்ல இருந்து திரும்பும் பொழுதோ சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மலை குன்றுக்கு மேல ஏறும் போது வார்த்தையை உயர்த்தி, சப்தத்தை உயர்த்தி தக்பீர் சொல்றாங்க. ரசூல் அஸ்ரஃபன் நாசு அலா வாதின், ஒரு மரக்குன்றை, ஒரு பள்ளத்தாக்கை கடந்து செல்லும் போது ஃபரஃபஉ அஸ்வாத்தஹும் பித்தக்பீர், சஹாபாக்கள் தக்பீர் சொல்லிக்கொண்டு தங்களுடைய சப்தத்தை உயர்த்தினார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை என்று சப்தமாக திக்ர் செய்கிறார்கள். அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இர்பஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் வந்து அமைதியா சப்தத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இன்னக்கும் லா ததுஊன அஸம்ம வலா காயிபன், நீங்கள் காது கேட்காதவனையோ இந்த சபையில் இல்லாத ஒருவனையோ அழைக்கவில்லை. இன்னக்கும் ததுஊன சமீஅன் கரீபா, நீங்கள் காது கேட்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய இறைவனைத்தான் அழைக்கிறீர்கள். வ ஹுவ மஅக்கும், அவன் உங்களுடன் தான் இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. அப்ப அபூ மூசல் அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வாகனத்துல பின்னாடி இருக்கிறாங்க. வான ஹல்ஃப தாபத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹ்வுடைய பிராணியின் பின்னாடி இருந்தேன். ஃபஸமிஅனி, நான் சொல்லும் ஒரு வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். வஅன அகூலு லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். நன்மையை பாவத்திலிருந்து விடுபடுவதாக இருந்தாலும் சரி, நன்மையை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் உதவியை கொண்டே தவிர வேறு வழி இல்லை என்று நான் சொன்னதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அப்துல்லா இப்னு கைஸ் அவர்களே, ஃபகுல்து லப்பைக் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா அதுல்லக அலா கலிமத்தின் மின் கன்சின் மின் குனூசில் ஜன்னா, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய கருவூலங்களில் ஒரு முக்கியமான கருவூலத்தை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. குல்து பலா யா ரசூலல்லாஹ் ஃபதாக அபி வ உம்மி, ஆம் அல்லாஹ்வின் தூதரே, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் சொல்லுங்க என்றேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை நீங்க சொல்லிக்கோங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக வருது. இந்த செய்தி புகாரியில 4202வது செய்தியா வருது. அபூ மூசல் அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஔராத். ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துல இருக்கக்கூடிய கருவூலங்கள்ல ஒரு கருவூலமாக சொல்ற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஔராதாக இருக்கிறதுனால அடிக்கடி எங்களோட வாழ்க்கையில இந்த ஔராதை சொல்வதற்கு நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும், மேலதிகமாக இந்த ஔராதுடைய இந்த வார்த்தையினுடைய இந்த கலிமாவினுடைய சிறப்பிலும் நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எனவே இதனுடைய அர்த்தம், தீமையிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கும் நன்மையை நாங்கள் செய்வதற்கும் அல்லாஹ் உதவி செய்தாலே தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. அல்லாஹ் உதவி செய்தால் தான் நாங்கள் நன்மையை செய்ய முடியும், பாவத்திலிருந்து விடுபட முடியும் என்பதுதான் இந்த வார்த்தையின் அர்த்தமாக இருப்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்.